வணக்கம் மாணவர்களே. TNPSC group 4 தொடர்பான இந்த குளறுபடியில் இது வந்து அடுத்தடுத்த கட்டத்தை ரீச் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். உங்களுக்கு ஒரு ப்ரீஃபாக சொல்லணும்னு பார்த்தா, ஜூலை 12ஆம் தேதி குரூப் 4 3500க்கும் மேற்பட்ட போஸ்ட்டுக்கு வந்து ஜூனியர் அசிஸ்டன்ட் அழைக்கக்கூடிய குரூப் 4 போஸ்ட்டுக்கு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் TNPSC வந்து சிங்கிள் ஸ்டேஜ் எக்ஸாமினேஷன் ஒரே கட்ட நிலையிலான தேர்வு நடத்தினாங்க. தேர்வு நடத்தின அன்னையிலேருந்தே பிரச்சனை. அது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதில் வந்து தமிழ் வினாத்தாள் மிக கடுமையாக இருந்தது. அதுவும் ஓலைச்சுவடி கல்வெட்டுகள்லாம் வந்து 1954 வெளியிடப்பட்ட புத்தகத்திலேருந்து கேட்கப்பட்டது. கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட கேள்விகள் தப்பு, அதாவது ஒற்று பிழை அப்படின்னு சொல்லலாம் சொல்ல பார்த்தீங்களா, அந்த மாதிரி பல கேள்விகள் தப்பு, சில கேள்விகளுக்கு விடையே எல்லாமே தப்பு அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய குளறுபடி. குளறுபடியின் உச்சம் வந்து டிஎன்பிசியோட வினாத்தாள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதுக்கு காரணம் வந்து பல காரணங்கள்னு வச்சுக்கோங்களேன். அதாவது தகுதி இல்லாதவங்ககிட்ட தகுதி இல்லாததான் எதிர்பார்க்க முடியும். Standard people can exhibit standard அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி டிஎன்பிசியோட தலைமையிலேருந்து எல்லாமே வந்து தகுதி இல்லாட்டினா அப்போ அப்படி தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நாங்களாம் 2010 11லலாம் பார்த்திங்கன்னா இதே மாதிரி தான் அந்த தேர்வு எழுதையிலே ரொம்ப அபத்தமாக இருக்கும். இது காரணம் என்ன அப்படின்னா, TNPSC என்ன செய்வாங்க அப்படின்னா, ஒரு செட் ஆஃப் கொஸ்டின் பேங்க் வந்து ஒரு 1000 கொஸ்டின்ஸ் 2000 கொஸ்டின்ஸ். இப்போ ஒன்றும் இல்லை, இந்தியன் ஹிஸ்ட்ரி, அதுலேயும் தமிழ்நாடு ஹிஸ்ட்ரி, அதுவும் சோழா ஹிஸ்ட்ரி அப்படின்னு அடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் ஒரு 500 கொஸ்டின்ஸ் வச்சுருப்பாங்க. இந்த 500 கொஸ்டின்ஸை வந்து இப்போ புல்லட்டன் வச்சுக்கிட்டு ப்ளூ பிரிண்ட்டை வச்சுக்கிட்டு சோழா ஹிஸ்ட்ரிலேருந்து ஒரு 10 கேள்வி கேட்கணும் அப்படின்னா அந்த 10 தான் கேட்பாங்க. அதில் ஏதாவது ஒரு ஒற்றுப்பிழை அல்லது வேறு ஒரு தவறு இருந்துச்சு அப்படின்னா அது அப்படியே என்ன இருக்கும், ரிப்பீட் ஆகும். அந்த மாஸ்டர் ஃபைலை போய் என்ன செய்ய மாட்டாங்க, கரெக்ட் பண்ண மாட்டாங்க. இதுதான் அங்கே பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, அங்கே உள்ள ஆட்களுக்கெல்லாம் அதெல்லாம் வந்து என்ன தெரியல, தெளிவு கிடையாது. ஒரு முறை தப்பு வந்துச்சுன்னா அதை திருத்துறதுக்கு அப்படின்னு. அது இந்த டிஎன்பிசியை வந்து கெடுக்கிறதுக்குனே வந்து இந்த சக்தி சுறா இந்த மாதிரி கைடெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் அபத்தமாக இருக்கும். இப்போ எப்படி இருக்குன்னு தெரியாது. நாங்களாம் படிக்கல அவ்வளோ ஒரு கன்றாவியாக இருக்கும். அந்த புத்தகத்தில் 1000 தப்பு இருக்கும் விடை. இப்போல்லாம் அப்டேட் பண்ணியிருக்கானா என்னன்னு தெரியலன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி டிஎன்பிஎஸ்சியோடைய அந்த செட்டப்பே வந்து அவ்வளோ ஒரு கேவலமான ஒன்றுன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு தேர்வு வந்து ஒழுங்காக நடத்த தெரியாது. கேள்விகள் வந்து கேட்குற கேள்வியே தப்பாக இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ்லேயே நிறையா பிள்ளைகள் இருக்கும், 4 ஆன்சர்ஸே இருக்காது, அல்லது 1க்கு மேற்பட்ட ஆன்சர்ஸ் இருக்கும். எனக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்குது, 2011ல் குரூப் 1 மெயின்ஸில் ப்ரிலிம்ஸில் அஃபீஷியல் லாங்குவேஜ் எத்தனை, அதாவது அட்டவணை 8 படி அஃபீஷியல் லாங்குவேஜ் எத்தனை அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. 22ங்கிறது சின்ன குழந்தை கூட தெரியும். ஆனால் 18 தான் ஆன்சர் இருந்துச்சு. 18 15 10 8 இருந்துச்சு. 22ங்கிறது ஆன்சரே இல்லை. ஏன் அப்படி இல்லை அப்படின்னா, அந்த மாஸ்டர் ப்ரொஃபைலை அதை வந்து அப்டேட் பண்ணலை, அவ்வளோதான். இன்னும் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. இன்றைக்கி நீங்கள் வந்து 2010ல் நடந்த குரூப் 1 ப்ரிலிம்ஸ் எக்ஸாமினேஷன்ஸில் இந்த கேள்வி இன்னும் இருக்குது. வேணால் எடுத்து பாருங்கள், உங்களுக்கே தெரியும். அந்த மாதிரி அபத்தங்களின் உச்சகட்சம் தான் வந்து இந்த டிஎன்பிசின்னு வச்சுக்கோங்க. இப்போ இதில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கேயுமே இந்த மாதிரிலாம் நடக்காது. நீங்கள் ரயில்வே தேர்வோ எஸ்எஸ்சிலலாம் நடக்காது. தேர்வு அன்றைக்கி நடந்தப்பயே பார்த்தீங்கன்னா மதுரையில் வந்து இந்த கொஷின் பேப்பரை வந்து ப்ரைவேட்டு வேனில் ஏற்றி அதை வந்து ஒரு A4 ஷீட்டை வச்சு சீல் பண்ணி வச்சுட்டு போனாங்க. தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு புத்திசாலித்தனமாக செயல்படுறாங்கன்னு பார்த்தீங்களேன். நீங்கள் இந்த மாதிரி ஒரு பேங்க்லேயோ ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸோ அந்த மாதிரிலாம் 99% இருக்கவே மாட்டாங்க. குறிப்பாக பேங்க்லலாம். ஏன் அப்படின்னா, ஒருத்தெல்லாம் வந்து ஒரு பேங்க் எக்ஸாமினேஷன் அவன் கிளர்க்காக இருந்தாலும் சரி, பிஓவாக இருந்தாலும் சரி, பின்னி பெடல் எடுத்துருவான். ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் அந்தளவுக்கு டஃப்பாக இருக்கும். அதுவும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா எக்ஸாமினேஷன்லாம் பாஸ் பண்ணணும்னா கிட்டத்தட்ட அவன் வந்து ஒரு ஐஐடி லெவலில் அவன் ப்ரிப்பேர் பண்ணால் தான் பாஸ் பண்ண முடியும். அந்த அளவுக்கு டஃப்பாக இருக்கும். அதனால தான் வந்து எந்த ஒரு மேனேஜரும் பார்த்தீங்கன்னா, ஒரு பேங்க் மேனேஜர் வந்து சோட போகிற மாதிரி இருக்க மாட்டார். அவங்களோட சர்வீஸு, அவங்களுடைய மக்கள்கிட்ட பழகுற விதம், அதிலலாம் நம்ம மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் இந்த மாதிரிலாம் வந்து அபத்தமானதெல்லாம் இருக்கே இருக்குன்னு வச்சுக்கோங்க, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். யாராவது வந்து ஒரு ப்ரைவேட் வேனை போய் மூடி சீல் வைப்பாங்களா? யோசிச்சு பாருங்க. ப்ரைவேட் வேனில் இன்றைக்கி வந்து TNPSC வந்து மறுபரிப்பு கொடுக்குது. தாசில்தார் கையில் நாங்கள் வந்து இனிமேல் கொஸ்டின் பேப்பர் கொடுக்க மாட்டேன்னு. அப்போ நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? தாசில்தார் கையில் கொஸ்டின் பேப்பர் கொடுக்காட்டினா யார் வச்சோம்? ஒரு நிர்வாகத்தோட அடிப்படை கட்டமைப்பில் கலெக்டருக்கு, டெப்டி கலெக்டரு, அதுக்கடுத்து உள்ளவர் தாசில்தார், தாசில்தார்னா வட்டாட்சியர், மாவட்டம், அதுக்கடுத்து வட்டம், அவ்வளோதான். அந்த தாசில்தார் இல்லாமல் எதுவுமே இருக்காது. தாசில்தார் இல்லாமல் நீங்களா டேரெக்டாக வந்து TNPSC வந்து தேர்வு நடத்திடுமா? அவ்வளோ எம்ப்ளாயி உங்கள்கிட்ட வந்து டிஎன்பிஎஸ்சியில் குமிஞ்சு கிடக்குறாங்களா? தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு 300க்கும் மேற்பட்ட தாலுக்கு இருக்குது. இந்த தாலுக்கு ஒவ்வொரு தாலுக்கு நீங்கள் போகணும், அவ்வளோ மேன் பவர் நீங்கள் வச்சுருக்கீங்களா? இவ்வளோ உள்ள மேன் பவர் வச்சு உங்களால் ஒரு தேர்வு உருப்படியாக நடத்த முடியல. அந்த மாதிரி இது வந்து அன்றைக்கி நடந்தது. அதாவது ஜூலை 12ஆம் தேதி அந்த வேனில் சீல் வச்சுது. தனியார் வாகனத்தில் எடுத்துகிட்டே போகக்கூடாதுன்னு ரூல் இருக்குது. ஆனால் தனியார் வாகனத்தில் எடுத்து வச்சுட்டு அது வந்து TNPSC இன்றைக்கி வந்து மறுபரிப்பு கேட்டிருக்கு. கலெக்டர்கிட்ட வந்து விளக்கம் கேட்டிருக்காங்க. கலெக்டர்கிட்ட விளக்கம் கேட்டால் கலெக்டர் என்ன சொல்லுவார்? தாசில்தாரை கூப்பிட்டு என்ன கேட்பார்? உடனே ஒரு ரிப்போர்ட் கொடுப்பார். ரிப்போர்ட் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. எப்பயுமே சரிங்க, இந்த டிஎன்பிஎஸ்சியில் கொஸ்டின் வினாத்தாள் ஆச்சுன்னா உடனே விளக்கம் கேட்பாங்க, ரிப்போர்ட்டு அவ்வளோதான், அதோட முடிஞ்சு போச்சு. ரிப்போர்ட்டில் இல்லை கலெக்டர் சொல்லுவார், ஆமாங்க தப்பு நடந்துச்சுங்க, கொஸ்டின் பேப்பர் லீக் அவுட் ஆயிடுச்சுன்னு சொல்லுவார். இன்றைக்காவது வந்து அரசு அதிகாரி தங்களுக்கு கீழே உள்ள துறையில் குற்றம் நடந்திருக்குன்னு சொல்லிடுறாங்க, சொல்லவே மாட்டாங்க. இது சும்மா இதெல்லாம் ஒரு கண் துடைப்பு. இப்போ TNPSC என்ன செய்யுது? பாலை தூக்கி மதுரை கலெக்டர் மேலே போடுது. மதுரை கலெக்டர் அவர் அழகாக கை கழுவிடுவார். தாசில்தார்ட்ட ஒரு ரிப்போர்ட்டை வாங்கி அதெல்லாம் நடக்கலை போய் அப்படியே நாங்கள் தனியார் வாகனத்தை எடுத்துகிட்டு போனாலும் போலீஸ் எஸ்கார்டோட பந்தோஸ்தாக எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னு. அது எங்கே போச்சுன்னு யாரும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அந்த கொஸ்டின் பேப்பரு எங்கே போச்சு? இன்றைக்கி அந்த எக்ஸாம் எழுதுன எல்லாரும் சொல்லக்கூடியது, பல சென்டர்ஸில் கொஸ்டின் பேப்பர் முன்னாடியே பிரித்து அவங்க கொடுக்கப்படையிலே உடச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆக்சுவலாக ரூல் வந்து அவங்க முன்னாடி மாணவர்கள் முன்னாடி தான் உடைக்கப்பட்டு அதில் 2 பேர் கையெழுத்து வாங்கணுன்னு இருக்குது.
அப்போ இதிலிருந்து தெரிய வேணாமா எவ்வளோ குளறுபடின்னு? இது ஒரு அபத்தம். இதுக்கப்புறம் நேற்றுக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, சேலத்துலேருந்து இந்த டிஎன்பிசியோட பாக்ஸு, அதாவது பிளாஸ்டிக் இந்த பாக்ஸ் அட்டைப்பெட்டியில் வந்திருக்கு. அது ஃபுல்லாக உடஞ்சி விழுந்திருக்கு. அது ஓஎம்ஆர் ஷீட்டு அப்படின்னு சொல்லி பத்திரிகை இதிலலாம் சோசியல் மீடியா, அதே மாதிரி மெயின் ஸ்ட்ரீம் ஊடகத்துலலாம் வந்துச்சு. இப்போ அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா உடனே டிஎன்பிஎஸ்சி தன்னிலை விளக்கம், அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் வந்து ஒரு இதே கிடையாது, அது வந்து ஓஎம்ஆர் ஷீட்டே கிடையாது, அது வந்து எக்ஸ்ட்ரா சீட்டு. எக்ஸ்ட்ரா ஷீட்னா என்ன? யூபிஎஸ்சி சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் தேர்வு நடந்துச்சுன்னா கடைசியில் ஒரு குண்டூசி, ஒரு சின்ன நூல், பெரிய நூலை கட் பண்ணி சின்ன நூல் இருந்தால் கூட அதை பேக் பண்ணி திருப்பி அனுப்பணுமா யூபிஎஸ்சியோட ஒரு இது. அன்னைக்கு நைட்டே என்ன செஞ்சுருக்கணும் அப்படின்னா, போஸ்டரில் ஃப்ளைட்டில் ஆல் ஓவர் இந்தியா ப்ரிலிம்ஸ் நடந்துச்சுன்னா டெஸ்பேச் பண்ணியிருக்கணும். அந்த மாதிரி இருக்குது. இது தேர்வு நடந்து 10 நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி என்னத்தை நீங்கள் வந்து ஓஎம்ஆர் ஷீட்லாம் வேறு என்னத்தை ஷீட்டை நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போக போகிறீங்க? இந்த அளவுக்கு தான் இருக்குது லட்சணம். இதில் கேட்டால் டிஎன்பிஎஸ்சி என்ன சொல்லுது, நாங்கள் வந்து ட்ரங்க் பெட்டியில் வந்து ஏற்கனவே எடுத்துகிட்டு போயிட்டோம், இது வந்து வேறு அதர் டாக்குமெண்ட்ஸு. அதர் டாக்குமெண்ட்ஸில் என்ன டாக்குமெண்ட்ஸு? ஓஎம்ஆர் ஷீட்டு, வேறு என்ன இருக்க போகுது? கொஷின் பேப்பரு, அதோடய எல்லாத்தையும் இங்கே மீதி உள்ள கொஷின்ஸ் எல்லாத்தையும் பேக் பண்ணி அடிச்சிட போகிறாங்க. இப்போ அந்தளவுக்கு வந்து என்ன செய்கிறதுல ஒரு அக்கறை கிடையாது. இந்த டிஎன்பிஎஸ்சி கேட்குறேன், அன்றைக்கி அந்த தேர்வு நடந்தப்போ முதல்ல இந்த சீல் வச்சது, தனியார் வேனில் சீல் வச்சது, அதை மறுத்தீங்க. அதுக்கப்புறம் வினாத்தாள் என்ன சொன்னீங்க? வினாத்தாள் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, 10th ஸ்டாண்டர்ட்லேயே இல்லை, இது வந்து பழைய இதில் கேட்டு அதுக்கும் மறுப்பு தெரிவிச்சிங்க. அதெல்லாம் நீங்கள் தான் படிக்கணும், காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் சிலபஸ் தான் சொல்லுவோம் இல்லையே, அங்கெல்லாம் கேட்க மாட்டேங்கன்னு சொல்லி அதை மறுத்தீங்க. அதுக்கப்புறம் வந்து தேர்வு வந்து, அதாவது தேர்வு ஹாலில் வந்து தான் கொஷின் பேப்பர் உடைக்கணும், ஏற்கனவே உடைச்சி மாணவர்களுக்கு கொஷின் பேப்பர் கொடுக்கப்பட்டுச்சுன்னொடனே அதையும் மறுத்தீங்க. அதெல்லாம் அப்படிலாம் கிடையாது அப்படின்னு சொல்லி மறுத்தீங்க. இன்னும் எத்தனை இடத்துலலாம் மறுக்க போகிறீங்க? அடுத்து இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் சீட்டு, ஓஎம்ஆர் சீட்டு அப்படிங்கிறாங்க, அதையும் டிஎன்பிஎஸ்சி மறுத்துருக்கு. அப்போ எதை தான் நீங்கள் அக்செப்ட் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறது தெரில. அது வந்து இப்போ இந்த மாதிரி மாணவர்கள் தொடர்ந்து இந்த தேர்வு எழுதுனவங்க எல்லாருமே வந்து சமூக வலைதளத்துலேருந்து வலைதளங்கள், யூடியூப்பில், சமூக வலைதளங்கள், சோசியல் மீடியாவில், மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களை தொடர்ந்து அதில் தந்தி டிவி, நியூஸ் 18 இந்த மாதிரி சேனல்ஸ்லாம் தொடர்ந்து பேச போய் இன்றைக்கி எடப்பாடியார், அதாவது தமிழ்நாட்டோட எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் வந்து பேசியிருக்காரு. எடப்பாடியார் வந்து அறிக்கை விடுறதுங்கிறது ஒரு சாதாரண கிடையாதுங்க. ஏன் அப்படின்னா எடப்பாடியார் என்ன பேசுகிறாரு அப்படிங்கிறத யார் கவனிக்கிறாங்களோ இல்லையோ ஆளுங்கட்சி கண்டிப்பாக கவனிக்கும். அவருக்கு ஒவ்வொரு கவுண்டருக்கும் அவருக்கு கவுண்டர் கொடுக்குறது ரெடியாக இருப்பாங்க. இன்றைக்கி அவர் வந்து வாய் திறந்து பேசியிருக்காரு. இந்த குரூப் 4 தேர்வில் அவர் பெரும்பாலும் டிஎன்பிஎஸ்சி பற்றி பேசவே மாட்டார். குறிப்பாக அவர் வந்து அரசு ஊழியர்களுக்கெலாம் வந்து எப்பயுமே எதிரானவர் தான். அவங்களாம் ஏற்கனவே நீங்கள் அந்த பார்த்துருப்பீங்க, 2019 ஒரு எலிமெண்ட்ரி ஸ்கூல் டீச்சருக்கு வந்து சம்பளம் 1 லட்ச ரூபா, நம்ம பிஇ படித்த பையன் வந்து 10,000 தான் வாங்குறான்னு சொல்லி அந்த மாதிரிலாம் அவர் வந்து அவர் ஃப்ராங்காக பேசக்கூடியதான் வச்சுக்கோங்களேன். அதிமுக அரசு எப்பயுமே வந்து அரசு ஊழியருக்கு எதிராக இது பண்ணக்கூடியதான்னு வச்சுக்கோங்க. அவர் இன்றைக்கி வந்து ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. ஃபஸ்ட்டு முதல் முதல்ல அறிக்கை விட்டது சீமான், அதுக்கப்புறம் வந்து தாவேக்காலேருந்து புஸ்ஸி ஆனந்த் அவர் அறிக்கை விட்டுக்கிட்டார். அதுக்கப்புறம் மூணாவது வந்து இன்றைக்கி எடப்பாடியார் வந்து பேசியிருக்காரு. எடப்பாடியார் வந்து இவ்வளவு குளறுபடி நடந்த இந்த தேர்வை ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி இந்த தேர்வு எழுதிய 11 லட்சம் மாணவர்களுடைய அந்த கோரிக்கையை ஒரே பேட்டியில் சொல்லிட்டாரு. இன்றைக்கி வந்து எல்லா மெயின் ஸ்ட்ரீம் ஊடகமும் அவருடைய அந்த பேட்டியை தலைப்புச் செய்தியாக போடுறாங்க. இதில் வந்து ஆளுங்கட்சிக்கு வேண்டப்பட்டவங்க அதை அப்படியே ரெட்டி அப்படியே மழுப்பி குளிப்பி போடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் இன்றைக்கி வந்து ஒட்டுமொத்த எல்லா மக்களையும் போய் இந்த விஷயம் சேர்ந்து தலைமை வரைக்குமே போயிருச்சு அப்படிங்கிறத தெரியப்படுத்த முடியுது. உளவுத்துறை கூட ரிப்போர்ட்லாம் கொடுத்துருப்பாங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா மதுரையில் வந்து இந்த குளறுபடிக்கு எதிராக இந்த தேர்வை ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி போராட்டம் நடத்துறதுக்கு காவல்துறை அனுமதி மறுத்தது, அரசாங்கம் மறுத்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இது வந்து இன்னொரு ஒரு ஜல்லிக்கட்டு போராட்டமாக மாறிடக்கூடாது. ஏன் அப்படின்னா 11 லட்சம் பேர், 11 லட்சம்ங்கிறதெல்லாம் சும்மா கிடையாது. சும்மா ஒரு 5 லட்சம் பேர் உட்காந்தாலே கூட போதும், அங்கங்கே ஃப்ளேர் அப் ஆகி அதுக்கப்புறம் இது வந்து ஒரு அறம் வழியில் ஜல்லிக்கட்டு நடந்த 2016 டிசம்பரில் நடந்த அந்த போராட்டம் மாதிரி மாறிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அரசாங்கம் வந்து அது முளையிலே கிள்ளி விடுற மாதிரி அந்த அனுமதி மறுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இன்றைக்கி வந்து எடப்பாடியார் வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக இதற்கு வந்து ஆளுங்கட்சி வந்து வினை ஆற்றணும், ஏதாவது ஒன்று வந்து செஞ்சு தான் ஆகணும். அப்படி செய்யலை அப்படின்னா இந்த TNPSC தேர்வு எழுதிய 13 லட்சம் இது இளைஞர்கள், குறிப்பாக மாணவர்கள், அதாவது இவங்களுடைய வாக்குகள்லாம் வந்து கண்டிப்பாக வரும் தேர்தலில்.